ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லதை செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லதை செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. ஆனா என்பது உயிரெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்துக்கும் அதுவே முதலெழுத்து. காணா என்பது உயிர்மெய் எழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்துக்கும் அதுவே முதலெழுத்து. ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லதை செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. வாழும் வகையை புரிந்து கொள்ள பாடம் சொல்வது படிப்பு, பாடம் சொல்வது படிப்பு. வருவதை ஒன்றாய் ஒழுங்காய் வைத்து கொள்ளும் வழிகள் சொல்வது கணக்கு, வழிகள் சொல்வது கணக்கு. பார்க்கும் உலகை புரிந்து கொள்ள பாதை சொல்வது பூகோளம், பாதை சொல்வது பூகோளம். பரம்பரையான முன்னோர் கதையை பாடம் சொல்வது சரித்திரம், பாடம் சொல்வது சரித்திரம். ஒன்றே ஒன்று உலகில் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் ஒன்றாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் உண்டாகும். ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. வணக்கம். கற்பித்து சிகரத்தை தொட வைக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.